ஹாய், pondicherry போகணும், கோவா போகணுன்னு நினைக்கிறவங்களுக்காகத்தான் இந்த வீடியோங்க. நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pondicherryயும் கிடையாது, கோவாவும் கிடையாது, keralaவில் இருக்க மாஹின்ற இடத்துக்கு. சும்மா பட்டாசாக இருக்குங்க இடம். அப்படியே கடல், beach, அப்படியே போட்டு, போட் ரைடிங், என்ன எது எடுத்தாலும் ரொம்ப அப்படியே பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிராக அப்படியே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் pondicherryயில் என்னென்ன கிடைக்குதோ அத்தனையும் உங்கள் சகலமும் கிடைக்கும். எல்லாமே pondicherryயை விட ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஒரு tour பிளான் பண்ணுறவங்களுக்கு mahe keralaக்குள்ளே இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குங்க. beach வியூவாக இருக்கட்டும், அப்படியே கடலுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க, அதுவாக இருக்கட்டும், நீங்கள் மேற்படி சொல்லணுன்னா லிக்கர்ஸாக இருக்கட்டும், எல்லாம் கம்மி ரேட்டு தான். ரூம்ஸ் முதல் கொண்டு ஏசி ரூமே வந்து 800 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்குங்க. பட்டாசாக இருக்குது. நீங்கள் ஒரு டூரிஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை நான் ஒரு வீலாகர், ட்ராவலர் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் போய் பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாஹி. ஈரோட்டிலேருந்து ஒரு 300 கிலோமீட்டர் தாங்க. ஒரு மீறி போனால் ஒரு 3000 ரூபா 4000 ரூபா இருந்தது அப்படின்னா போயிட்டு நீங்கள் பீஸ்ஃபுல்லாக ஒரு என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு நிம்மதியாக எந்த ஒரு க்ரௌடும் இல்லாத நான் தனியாக ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணும், தனியாக நான் beachல் குளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூப்பராக இருக்குங்க. ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்ச மாதிரி அப்படியே தனிப்பட்ட முறையில் ஜாலியாக எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத நீங்கள் பாட்டுக்கு குளிச்சுட்டு போட்டில் நீங்கள் சுற்றுறதுனா சுற்றிட்டு ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வாரம் இருந்தாலும் ஜம்முன்னு அந்த என்ஜாய்மெண்ட்டே வேறு. போய் பாருங்கள், அப்புறம்தான் உங்களுக்கு தெரியும். இந்த இடம் எல்லாம் பிடிச்சிது அப்படின்னா போயிட்டு வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள்.